ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. ஆம் பிரியமான தேவச்சனமே, அன்னாள் பாருங்க, அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற வேதனையை குறித்து, அவங்களுடைய தேவைகளை குறித்து கர்த்தருடைய சமூகத்துல போய் மனம் கசந்து அழுந்து கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்தாங்க. கர்த்தர் ஆனா ஜெபத்தை கேட்டு ஆசீர்வாதத்தை பெருக செய்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில எதுக்கெல்லாம் நீங்க அழுது கொண்டிருக்கிறீங்க? தூங்கும் போது அழ, நடக்கும் போது அழ, போகும் போது அழ, எங்க போனாலும் எனக்கு ஒரு துக்கம் அழையாகவே இருக்கிறதே, நான் யார்கிட்ட சொல்லுவேன், நான் எங்க போய் சொல்லுவேன், எனக்கு யாரு ஆறுதலை கொடுப்பாங்க என்று சொல்லி கலங்கி கொண்டு அழுது கொண்டு மிகவும் துக்கத்தோடு காண்கிற தெய்வ பிள்ளைகளை ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றார், அன்னாளுடைய அழையை நான் தொடைத்தேன், இன்றைக்கு நீ விசுவாசத்தோடு என்னை நோக்கி பார் மகனே மகளே, ஆண்டவர் உனக்காக நன்மை செய்கிறவராய் காணப்படுகிறார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஏசப்பா ஒரு நன்மை செய்ய போகிறார். உங்களுடைய அழைய தொடைக்க போகிறார். உங்க கண்ணீரை ஆண்டவர் மாற்ற போகிறார். உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். எந்த மனுஷர்கிட்டயும் போய் நம்ம சொல்ல தேவை கிடையாதுங்க. ஆண்டவராகிய ரட்சகர் இயேசு கிட்ட போயிட்டு, ஏசப்பா எனக்கு மிகுந்த துக்கம், எனக்கு மிகுந்த அழ, என் துக்கத்துக்கு நான் யார்கிட்ட சொல்ல எனக்கு தெரியல, நான் உங்களை நம்பி வந்திருக்கிறேன் ஏசப்பா, எனக்கு உதவி செய்யுங்க. அன்னாளுடைய துக்கத்தை மாத்தினீங்க, அன்னாளுடைய கண்ணீரை மாற்றினீங்க, அன்னாளுக்கு சந்தோஷத்தை கொடுத்தீங்க, எனக்கு கொடுங்க ஏசப்பா என்று சொல்லி உள்ளத்துல ஆழத்துல இருந்து உண்மையா விசுவாசத்தோடு ஆண்டவரை நோக்கி நீங்க பார்க்கும் பொழுது நிச்சயமாகவே உங்களுடைய கண்ணீர் துடைக்கப்படும், உங்களுடைய துக்கம் மாறும் என்று ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறார். மகனே மகளே, உங்களை பார்த்து தான் சொல்றாரு, ஏன் அழுற, அழாத, உன் கண்ணீரை தான் நான் துடைக்க போகிறேனே என்று. நிச்சயமாக விசுவாசிங்க, உங்க கண்ணீர் ஆண்டவர் துடைப்பார், உங்களை மாற்றுவார், ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார். விசுவாசிங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார்.